காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
அவன் நம்பி வர்றது வந்து கதையை மட்டும்தான்.
ம்.
அப்போ அந்த ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு உண்டான எக்ஸ்பீரியன்சஸ் நான் இங்கே ஒரு கோடி ரூபா கொடுத்தேன்னா அந்த படம் வந்து அவன் தூக்கி கொண்டாடிடுவான். ஆனால் அதை நீ கொடுக்குறதுக்கு ஷூட்டிங்கில் உனக்கு ஆயிரத்தெட்டு கன்ஸ்டன்ட் வரும்.
அவ்வளோ சிரிப்புகள் வருது. இது வந்து ஒரு டார்க் ஹியூமர் மாதிரி தான் நான் இந்த படமே பார்க்குறேன். நிறைய சர்க்காஸ்டிக்கான காமெடி சைலண்டா இருக்கும். நம்ம புரிஞ்சு சிரிச்சுக்கணும்.
<laughs>
டிரெக்டர்
எனக்கு பாக்யராஜ் சார், எனக்கு சுந்தர் சி சார்.
எக்ஸ்பெக்ட். ம்.
நிறைய பேர் சுந்தர் சி சாரை சொல்ல மாட்டாங்க,
ஏன்னா நிறைய பேர் சுந்தர் சி சார் பேரை சொல்ல மாட்டாங்க.
நான் சொல்லுவேன்.
எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க.
எனக்கு சுந்தர் சி சார் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சார் அவர் ரொம்ப எனக்கு எனக்கு நாளை ஜட்ஜாக இருந்தார் சார். அவர் பயங்கர தெளிவான ஒரு மனுஷன் சார்.
ம்.
காலம் வந்து அவர் அவர் வந்து காம ஆ
இப்போ நீங்க ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்களா சார்? அறுபத்தஞ்சு நாள் ஒரு படம் முடிச்சிருக்கீங்களா? சுந்தர் சி சார் எப்பவுமே அதுதான் பண்றாரு எனக்கு நினைக்கிறேன்.
சார் அவர் அவர் இந்த படத்தை நாற்பது நாள் முடிச்சிருவாரு.
முப்பது நாள் முப்பது நாள் இப்போ வந்த ராஜாவா வருவேன்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ்
தேர்ட்டி டேஸ் கூட்டு போய் முடிக்கிறது. அந்த கல்ச்சர் பேரை ஃபாலோ பண்றதா?
இல்லை சார். அவர் என்னன்னா ஆஃப் லேட்டில்
தண்ணிக்குள்ள இருந்து வருவாங்கல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, முழங்கால் அளவு தான் அப்படிம்பீங்க. திரும்ப வருவோம் கழுத்தளவு வருவாங்க. அதெல்லாம் வந்து ஃபென்டாஸ்டிக்கா இருந்துச்சு. ஏன்னா எதிர்பார்க்கல.
அதுல நாலு பேர் செத்தே போயிடுவானுங்க, அடிச்சு ஆத்துல அடிச்சுட்டு போயிடுது.
ஆமா, ஏய் கிரீன் ஜோன்ல நிக்கிறீங்க, ரெட் ஜோன்ல நிக்கிறீங்க.
அவர் சொல்றது கரெக்டு தான்.
ஆ நான் என்னடா இது அவ்வளவு சீரியஸா போறாரே, நமக்கு இவ்வளவு சிரிப்பு அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
படம் கதை சொல்லும் போது எனக்கு முடிவு பண்ணி டிக்கிலும் நல்லா அந்த அப்படியே பேன் அவுட்டா வெளியே போது கக்கூசில் ஒருத்தன் உட்காந்துருக்கான், பைத்தியமா பேசிட்டு இருக்கான்.
ரொம்ப ஹெல்ப் பண்ணுது.
ஆமாம்
ப்ளூ சட்டை மாறன் சார்
ஆ ஆஃப்கோர்ஸ்.
ரொம்ப பாசிட்டிவா கொடுத்திருந்தாரு. படம் ஜாலியா இருக்குங்க, என்ஜாய் பண்ணுங்க, செகண்ட் ஹாஃப்லாம் சூப்பரா இருக்கு.
ம் ஆமாம்
இது வந்து ரேர் இல்ல, ரேர் திங். ஒரு ரிவ்யூவர் வந்து ஒரு படத்தை நல்லா இருக்குன்னு சொல்றது ரொம்ப ரேர்.
ம்
ஏன்னா அவர் மேல என்ன விமர்சனம்னா, நல்லா இருக்க படத்தையே நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆள் அவரு.
ஓகே.
எப்படி vadakkupatti ramasamy நல்லா இருக்குன்னாரு. S PLEX நேயர்களுக்கு வணக்கம். vadakkupatti ramasamy படத்தினுடைய இயக்குனர் கார்த்திக் யோகி அவர்களுடன் ஒரு சின்ன கலந்துரையாடல். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
மிகப்பெரிய வரவேற்பு படத்துக்கு, அதுக்கு ரொம்ப ஒரு வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க ஜெயிச்சாதானே தெரியும்.
எஸ்.
படம் பண்ணி ரிலீஸ் ரிலீஸ்க்கு நாலு படம் வைக்கிறோம்.
ம்.
நாலு படம் வெக் வைக்கும் போது படம் ஆடியன்ஸ்க்கே என்ன படம்ன்றது
அது ஒரு தடங்களா நீங்க நினைக்கிறீங்களா? இப்போ நீங்க நம்ம ஒரு தரமான படம் எடுத்து ஒரு வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்றோம்.
ம்
அதே நாள்ல வந்து இன்னி ஒரு ரெண்டு படங்கள் பெரிய படங்களா வருது, இல்ல நமக்கு ஈக்குவலான ஹீரோஸ் படமே வருது அப்படின்னா அது ஒரு போட்டியா நினைக்கிறீங்களா? அது கொஞ்சம் தடங்களா நினைக்கிறீங்களா?
தட
ஐயையோ இப்படி வருதே அப்படிங்கிற மாதிரி.
ரெண்டு விதமாக இருக்கு. நம்ம படம் நல்லா இருந்ததுன்னா நம்ம படம் நல்லா இருந்ததுன்னா அது வந்து ஒரு ஹெல்த்தியான போட்டி சார்.
ம்.
நம்ம படம் சுமாராக இருந்ததுன்னா நம்ம நம்ம படம் தான் ஃப்ளாப் ஆக போகுது. அது அவங்க படத்தை வச்சு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க படத்துக்கு உண்டான ஸ்க்ரீன்ஸ் அவங்களுக்கு கிடச்சி தான் ஆகும், நம்ம படத்துக்கு உண்டான ஸ்க்ரீன்ஸ் நமக்கு கிடச்சி தான் ஆகும்.
ம்.
படம் நல்லா இருக்க பட்சத்தில் மக்கள் தேடி போய் படத்தை பார்க்குறாங்க. அது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. நம்ம மொக்கையாக கொடுத்துட்டு அந்த படத்தோடு தான் வந்ததுனால எனக்கு கிடைக்கலன்னு நம்ம சொல்லவே முடியாது.
ம்.
பெரிய படம், ஏன்னா அவங்க அவ்வளோ பொருட்செலவில் படத்தை எடுக்கிறாங்க.
ம்.
நம்ம வந்து நம்ம வந்து ஒரு ஒரு கம்மியான பட்ஜெட்டில் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு இதாக உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஒரு கோடி ரூபா எடுக்கிறோம், அவங்க ஒரு நூறு கோடி ரூபாயில் எடுக்கிறாங்கன்னா யோசிச்சு பாருங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு உண்டான பப்ளிசிட்டி பண்ணி தான் செய்வாங்க. ஆனால் நீங்கள் இதில் யார் தெரியுமா கிரேட் ஆடியன்ஸ் தான்.
ம்.
அந்த நூறு கோடி ரூபா படத்தையும் அவன் இரநூறுவா கொடுத்து தான் பார்க்குறான், ஒரு கோடி ரூபா படத்தையும் இரநூறுவா கொடுத்து தான் பார்க்குறான். நூறு கோடி ரூபாய்க்கு அவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது, ஒரு கோ அவனுக்கு விஷுவல் கிராண்டியர் கிடைக்குது, அவனுக்கு ஃபேவரட் ஸ்டாரை பார்க்க வரான், மியூ ஃபேவரட் மியூசிக் டேரக்டரை பார்க்க வரான், ஹீரோயின் பார்க்க வரான்.
ம்.
ஒரு கோடி ரூபா என்னத்தை பார்க்க வரான்? எல்லாம் எல்லாமே என்ன சொல்கிறது, அவன் நம்பி வர்றது வந்து கதையை மட்டும்தான் வரான்.
ம்.
அப்போ அந்த ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு உண்டான எக்ஸ்பீரியன்சஸ் நான் இங்கே ஒரு கோடி ரூபா கொடுத்தேன்னா அந்த படம் வந்து அவன் தூக்கி கொண்டாடிடுவான். அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கறதுக்கு ஒரு ஆயிரத்தி எட்டு கன்ஸ்டன்ஸ் வரும்.
ம்.
சுந்தர் சி சார் அடிக்கடி சொல்லுவார் நாளைக்கு ஒரு படம் சரியில்லை அப்படின்னா நீ என்ன சப்டைட்டில் போட முடியுமா, இங்கே நல்லா இல்லை, நீங்கள் வந்து ப்ரொடியூசர் மழை வந்துச்சு எடுக்கல, ப்ரொடியூசர் காசு கொடுக்கல, அவங்க என்ன படம் எடுக்குது அதான்.
ஆ.
ஸோ அதெல்லாம் பல்ல கடிச்சிட்டு எடுக்கணும் படத்தை.
ஓகே. இந்த கேஸ்ட் பண்ற விஷயம். நிழல்கள் ரவி சார் கேரக்டர் தான்.
ம்
ரொம்ப ஒரு மோஸ்ட் ஃபேவரட்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா மத்த எல்லாருமே வந்து நல்லா காமெடி பண்ணக்கூடிய ஆட்கள்.
ம்
சந்தானம் சார்லாம் வந்து சொல்லவே தேவையில்ல. நீங்க அவர சோலோவா விட்டாலே படத்த கம்ப்ளீட் பண்ணிடுவாரு. அப்படிங்கும்போது, நிழல்கள் ரவி சார் வந்து ஒரு நல்ல ஒரு சீரியஸான ரோல் பண்ணவரு. ஹீரோவா பண்ணவரு. இங்கேயும் வந்து ஹீரோவா தான் பண்ணிட்டுருக்காரு. அப்படின்னாலும் நமக்கு அவ்ளோ சிரிப்புகள் வருது. இது வந்து ஒரு டார்க் ஹியூமர் மாரி தான் நான் இந்த படமே பார்க்கிறேன். நெறைய சர்க்காஸ்டிக்கான காமெடி சைலன்ட்டா இருக்கும். நம்ம புரிஞ்சு சிரிச்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி ஒன்று ரெண்டு ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, மக்களுக்கு போய் சேரட்டும்.
ம்.
நானே சொல்லிட்டு இருக்கேன்.
நெறைய விஷயங்கள் நெறைய விஷயங்கள் இருக்கு. அந்த தண்ணிக்குள்ள இருந்து வருவாங்கல்ல. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. முழங்கால் அளவு தான் அப்படிம்பீங்க. திரும்ப வருவோம் கழுத்தளவு வருவாங்க. அதெல்லாம் வந்து ஃபேன்டாஸ்டிக்கா இருந்துச்சு. ஏன்னா எதிர்பார்க்கல.
அதுல நாலு பேர் செத்தே போயிடுவானுங்க, அடிச்சு ஆத்துல அடிச்சுட்டு போயிடுறது.
ஆமா.
இத்தனைக்கும் கரெக்டாக பார்த்தா அந்த பிஏ வந்து கண்ணி வெளியில பிளாஸ்ட் தான் ஆகுறான்.
ஆமா.
ஆனால் அதை சிரிக்கிறாங்க மக்கள். ஸோ அதுதான் டாக்குமெண்ட்.
ம்.
ஒரு கோரியான விஷயத்த அவங்க சிரிக்கிறாங்க.
நீங்க அது அதான் டைரக்ட்டா சொல்லாம, நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம்
அத நம்ம புரிஞ்சு சிரிச்சுக்கிறோம். அது எல்லாமே ரிசீவ் ஆச்சு. அது உங்களுக்கு பார்த்தீங்களா அது?
ஆ ரிசீவ் எனக்கு ரோஷன்ல வந்து அது யோகி பாபு சொன்னார், ரோஷன் ரோஷன் டிக்கிலோனால அவன் எரிஞ்சு சாம்பல் ஆகிடும்.
ம். ஓ! ஆமா. ம்.
ஸோ அதுலேருந்து இந்த டார்க் ஹியூமர் வந்து எனக்கு நிறைய வைக்கணும்னு தோணுச்சு.
ம்.
நிழல்கள் ரவி சார் ஃபுல்லாகவே டார்க் ஹியூமர் தான்.
எஸ்.
அவர் வந்து ஒரு மேஜரு மேஜரு அதாவது ஒரு மனநிலை பாதி.
ஏன்னா, நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட் டைம் பதிவு பண்றேன்னு நெனைக்கிறேன். எல்லா எல்லாருமே வந்து அவர் சூப்பரா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா நான் பார்க்கும்போது அவர் சீரியஸா தான் பண்ணியிருந்தாரு படம் ஃபுல்லாமே.
ஆமாம்,
நமக்கு அந்த சிச்சுவேஷனுக்கு டார்க் ஹியூமர் நல்லா தெரிஞ்சது பார்க்க.
காமெடி. ஆமாம், அதுதான். இப்போ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு நான் கொடுத்த ஒரு முப்பது இன்டர்வியூவில் ஃபஸ்ட் டைம் நீங்கள் அதை சொல்கிறீங்க.
ம்.
என்னன்னா கரெக்ட் தான். ஏன் அவர் வந்து ரொம்ப அவரை நான் பொறுத்த வரைக்கும் சார் நீங்கள் ஒரு மேஜராக கொஞ்சம், அதாவது ஒரு மேஜர், நீங்கள் கொஞ்சம் லைட்டாக ஒரு ஸ்ட்ரிக்டான மேஜரு, ஒரு கோவத்தில் இருக்கீங்க மூணு பேரை கொலை பண்ணுறதுக்கு, அப்போ என்ன பிஹேவ் பண்ணுவோம் பண்ணுங்க.
ம்.
ஆனால் அந்த காஸ்டியூமு அந்த கேரக்டரு அவங்க கூட சேர்ற அடி அடிதடியாக இருக்கட்டும் அப்படின்னு.
ம்.
ஏன்னா இவன் இவ்வளோ பைத்தியமாக இருக்கான்னா அவன் அதை வந்து கண்ணி வெடி நினச்சா காலை வச்சுக்கிட்டு இருக்கான்.
ம். ம். <chuckles>
அவன் மொட்டராஜன் சொல்றதுக்கு அப்புறம் அவன் பாறைய பாறை அப்போ கூட பாறையான்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண மாட்டான்.
ம்.
By the way thank you அப்படின்னு போவான். அப்போனா அப்போதான் அவன் ரியாக்ஷன்.
அவ்வளோதான். ம்.
ஸோ அப்படி தான் மெயின்டைன் பண்ணும். ஸோ இது வந்து ஒரு மாதிரி பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சு. அது என்னன்னு எனக்கு தெரியல. அங்கே ஒரு நிற்கு ராஜேந்திரன் உள்ளே வரும்போது ஹால்ட் அப்படின்னு கத்துவார்ல, அங்கேயே அடிக்கிறான் கிளாப்பு.
ம். இல்ல அவரு அவ்வளோ சீரியஸா தான் ப்ளே பண்ணிட்டுருப்பாரு.
அது தெரியல. ம்
ஏய் கிரீன் ஜோன்ல நிக்கிறீங்க, ரெட் ஜோன்ல நிக்கிறீங்க.
அவர் சொல்றது கரெக்டு தான்.
ஆ நான் என்னடா இது அவ்வளோ சீரியஸா போறாரே! நமக்கு இவ்வளோ சிரிப்பு அந்த மாரி தான் இருந்துச்சு.
ம்
ஏன்னா ஒரு படம் வந்து இது டார்க் ஹியூமர் படம் போய் பாருங்க அப்படின்னே புரமோஷன் பண்ணுவாங்க.
ம்
கமர்ஷியல் படத்துல வந்து ஒரு டார்க் ஹியூமர்.
இப்போ நீங்கள் இதே வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ப ப பரதநாட்டியம், செகண்ட் ஹாஃப் பரதநாட்டியமாக இருக்கட்டும், இல்லை வந்து மெட்ராஸை ட்ராவல் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், அந்த ரெட் கிராஸ் காமெடியாக இருக்கட்டும், இதெல்லாம் ஓப்பன் ஹியூமர்.
ம். ம்.
ரெட் கிராஸ் கூட ஒரு இன்டெலிஜென்ட் ஹியூமர்னு சொல்கிறாங்க. எல்லா வகையான
எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு டார்க் ஹியூமர் படமே ஃபுல்லா எடுக்கலாம்னு நெனைக்கிறேன்.
இல்லை, எனக்கு அப்படி தெரில, அப்படி இது எப்படி பிரிக்கிறதுன்னு தெரில.
ம்.
இது நிறைய பேர் ரசிக்கிறாங்க, அதுவும் நிறைய பேர் எல்லாத்துக்குமே கொடுப்பேன். ஒன்றும் இல்லை, சேஷு வந்து கட்டில் கீழே உட்காந்துட்டு இருக்கும்போது டம்முன்னு தலையடிச்சுப்பார்.
ம்.
தலையடிச்சுக்கும் போது எப்பா அந்த எச்சி கிளாஸையாவது எடுத்து கொடுப்பான்னு சொல்கிறார்ல, அது குழந்தைங்களாம் சிரிக்கிறாங்க. இப்போ இவர் கீழே இப்படி இறங்கும் போது பிளட்டி டெரரிஸ்ட்ன்றால அது குழந்தைங்க சிரிக்கிறாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு எவ்வளோ தூரம் வந்து இவன் ஹால்ட் அதெல்லாம் புரியுன்றா என்னன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஓகேவா? இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கும், அவங்களையும் நம்ம அட்ராக்ட் பண்ணலாம். ஸோ ஒரு கலந்து கட்டி ஒன்று பண்ணலாம் அடுத்து, அவ்வளோதான். இதே ரவி எது சார் படம் கதை சொல்லும் போது நிழல்கள் தான் எனக்கு முடிவு பண்ணி டிக்கிலோ நல்லா அந்த அப்படியே பேன் அவுட்டாக வெளியே போது கக்கூசில் ஒருத்தன் உட்காந்துருக்கான், பைத்தியமாக பேசிகிட்டு இருக்கான் டஞ்சனில் மொதல் அப்படின்னு.
நீங்க அவரு தான் பிக்ஸ் பண்ணி வச்சிருந்தீங்களா? ரவி சார் வந்து நீங்க பிக்ஸ் பண்ணி ம்.
அதுலேயே முதல்ல அந்த கேரக்டர் பேர் நிழல்கள் ரவின்னு தான் வச்சிருந்தேன் அந்த கேரக்டர். அதை அவர்கிட்ட சொன்னேன்.
ம்.
என்னன்னா டிக்லோனால் வந்து எதிர்க்க செவுத்தை பார்த்து பேசிட்டு இருப்பான், அது ஒரு இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி ஒரு இமேஜ் இருக்கும்.
ஆமா. ம்.
அதில் என்னன்னா நிழலை பார்த்து பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ ஆனந்தராஜ் சொல்லுவார், என்னடா அவன் நிழலை பார்த்து பேசிட்டு இருக்கான், அவன் தானே நிழல்கள் ரவி அப்படின்ற மாதிரி அப்படிதான் அப்படிதான் அது முடிக்கிற மாதிரி இருந்தது.
ம். ம்.
ரவி சார் ஏங்க வைக்கலையே, நல்லா இருந்தது சார், இதையே உங்களுக்கு தரமட்டத்தை நான் இறக்கிட்டேன், இதுக்கு மேலே தரமட்டமாக போனேன்.
அது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டாரா? பிரச்சனையே இல்ல.
ஐயோ அவர்லாம் இன்னும் கலாய்ங்க, கீழே பொடி இது இருக்குல்ல அந்த டஸ்ட் போடுற அதெல்லாம் எடுத்து மேலே தேய்ச்சி கலாய்ங்க சார் கலாய்.
ம்.
அப்பவே நான் பார்த்தேன் இவ்வளோ வெல்கமிங்காக வந்து ஒருத்தர் இறங்குறான்னா அவருக்கு இப்போ கூட டெய்லி கால் அடிச்சுவார், சார் சூப்பர் சார், செம்ம ஹாப்பி சார் அப்படி.
ம். ம்.
அவர் அவர் அதை ஹாப்பினஸ் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதே தெரியல, அப்படி இருக்காரு.
இந்த படத்து மூலியமா வந்து தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு.
அப்படியா?
நீங்க அது என்னன்னு கெஸ் பண்றீங்களா? சும்மா கெஸ் பண்ணுங்க. ஃபன்னியா தான் இருக்கும்.
இல்லை சத்தியமா தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு. ஆ ஒரு நாலு ஆர்டிஸ்ட்
தமிழ் சினிமா இயக்குனர்களுக்கு இது ஒரு பெரிய மாற்றம் கூட சொல்லலாம்.
இயக்குனர்களுக்கா நான் முதல்ல என்ன வச்சுருந்தேன் அப்படின்னா, ஒரு நாலு ஆர்டிஸ்ட் ஒரு அஞ்சு ஆர்டிஸ்ட் ஒரு படத்தில் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு ஏதோ சொல்லி நினச்சேன்.
ம். இல்ல. வேற வேற இன்னொரு கெஸ் பண்ணுங்க.
தெரில தெரில சத்தியமாக தெரில.
சரி, ஓகே. இந்த ரிவ்யூஸ்ங்கிறது ரொம்பவே முக்கியம்.
ஆ
படத்த பார்த்த உடனே நாங்க வந்து ரிவ்யூஸ் பண்ணிருவோம். நான் படம் ஒன்பது மணிக்கு பார்க்குறேன். பன்னெண்டு மணிக்கு வர ரிவ்யூ பண்றேன். என்ன இருக்கோ அத சொல்லிட்டு போறேன். ஆனா அத வந்து நெறைய பேர் பார்ப்பாங்க. என் நண்பர்கள் பார்ப்பாங்க. பார்த்துட்டு படத்துக்கு போலாமாடான்னு ஃபர்ஸ்ட் கேட்பாங்க.
ம்
நான் பார்த்து சொல்லுவேன். இப்ப ரிவ்யூ பார்த்துட்டு, ஓகே நல்லா இருக்கு நான் போறேன். நல்லா இல்ல நான் போல அப்படின்னு ஓப்பனா சொல்றேன்.
ம் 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 ஆமாம்.
ரிவ்யூஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ப்ளூ சட்டை மாறன் சார்.
ஆ அஃப்கோர்ஸ்.
ரொம்ப பாசிட்டிவா குடுத்திருந்தாரு. படம் ஜாலியா இருக்குங்க. என்ஜாய் பண்ணுங்க.
ம் ஆமாம்.
செகண்ட் ஹாஃப்லாம் சூப்பரா இருக்கு. இது வந்து ரேர் இல்ல. Rare thing. ஒரு ரிவ்யூவர் வந்து ஒரு படத்த நல்லா இருக்குன்னு சொல்றது ரொம்ப ரேர்.
ம்
ஏன்னா அவர் மேல என்ன விமர்சனம்னா, நல்லா இருக்க படத்தையே நல்லா இல்லன்னு சொல்லக்கூடிய ஆள் அவரு.
ஓகே.
எப்படி vadakkupatti ramasamy நல்லா இருக்குன்னாரு?
இல்லைங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் இல்லை, நான் எப்படி அதை பார்க்குறேன்னா, நான் ப்ரெஸ் ப்ரெஸ் ஷோவில், ஏன்னா ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்.
அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? ஓகேவா?
அவங்க அவங்களோட எழுத்துனால தான் இப்போ ஒரு படம் ஜெயிக்கிறது தோக்கிறது இருக்குது. அவங்க ரொம்ப பாசிட்டிவாக இன்னைக்கு கூட விகடன் நல்லா மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ரொம்ப அங்கே என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க, செம்ம ஹாப்பி.
ம்.
இப்போ ஒரு ஒரு பர்டிகுலர் ரிவ்யூஸு ரிவ்யூவர்ஸு அது அவங்க ஒரு படத்தை பாசிட்டிவாக பேசுகிறாங்க, நல்லது, வெல்கமிங்.
ம்.
நெகட்டிவாக பேசுகிறாங்கனாலும் அது அவங்க கடமை, நம்ம விட்டுறணும்.
ம்.
ஏன்னா நம்ம அது அதனால கண்டிப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல. கண்டிப்பாக ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் அவ அவங்களோட ரிவ்யூஸ் கேட்டுட்டு தான் கேட்டுட்டு தான் போகிறாங்க.
இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்க.
அதெல்லாம் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பாசிட்டிவாக கொடுத்தாலுமே அது நம்ம பா அது ஓகே, பாசிட்டிவாக கொடுத்துருக்காருப்பா ஹாப்பி.
ம்.
நெகட்டிவாக கொடுத்தாலுமே சரி ஓகே, நெகட்டிவாக கொடுத்துருக்காரு என்னன்னு தெரியல, மக்கள் என்ன சொல்கிறாங்க பார்க்கணும்.
ம்.
அல்டிமேட்டாக விஷயம் என்னென்னா, நீங்கள் சொன்ன மாதிரி தேட்டர் விட்டு வெளியே வரும்போது நீங்கள் மைக்கு நீட்டுறீங்களே, அந்த பப்ளிக்கை யாராலுமே மாற்ற முடியாது.
ம்.
கரெக்டாக? அது நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதை வந்து நீங்கள் அவங்க தட்டிட்டாங்க, கிளாப் அடிச்சிட்டாங்கன்னா, எந்த ரிவ்யூவர்ஸ் யார் என்ன சொன்னாலுமே ஆடியன்ஸ் தான் ஒரு என்ன சொல்கிறது ஃபைனல் வெர்டிக்ட், ஒரு ஜட்ஜ்மெண்ட் எழுதுறவங்க Ultimate.
ம். People is ultimate.
அவங்க ஜட்ஜ்மெண்ட்டு அவங்க அடிச்சுட்டாங்க. அவங்க அதுவும் வந்து சார், நான் அதுவும் நான் பார்த்த விஷயம் என்னென்னா, யூத்தோட பவர்ஃபுல் ரொம்ப. யூத் நினச்சாலும் நான் படத்தை என்ன வேணா பண்ணலாம். ஆனால் இந்த படத்தில் நான் பர்சனலாக பார்த்தது யூத்தை விட ஃபேமிலி யூத்து போய் என்ன பண்ணுறாங்க, நான் நிறைய பேர் சொல்லுவாங்க செகண்ட் டைம் பார்க்குறேன் செகண்ட் டைம் பார்க்குறேன்.
ம்.
என்ன ஃபஸ்ட் யூத் இறங்கிட்டாங்க சார். உள்ளே உள்ளே இறங்கி போயிட்டு அவங்க அப்பா அம்மா சித்தி சித்தப்பா தாத்தா பாட்டி, எனக்கு நான் பார்க்குறேன் கிருஷ்ணவேணி தேட்டரில் அந்த அந்த காலில் இது வச்சுருப்பாங்களே, கால் நொண்டி நடக்கிறதுக்கு ஃப்ராக்சர் இதாக இருக்கும், அதை வச்சு ஒருத்தன் கால் இப்படி வச்சுட்டு ஒருத்தன் பார்த்துட்டு இருக்காங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆ. ம்.
அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து, ஏன்னா அவங்களுக்கு ஃபேமிலியாக ஒரு படம் பார்க்கணும்னு ஆசை போல இருக்கு. ஏன்னா அவங்க திட்டிருப்பாங்க போல இருக்கு, எப்போ பார்த்தாலும் நீயே தேட்டருக்கு போயிட்டு இருக்க, எங்களை கூட்டு போக முடியாது, ஓகே இதான் கரெக்டான படம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க.
ம். ம். ஆமா.
ஸோ அந்த ஃபேமிலி ஆடியன்ஸோட பவர் வந்து இன்னமும் பயங்கரமாக இருக்கு.
அது புடிக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்ல?
அது வேறாமையும் அது வந்து
அத காப்பாத்திக்கணும்னு ஒரு இது இருக்கா உங்களுக்கு?
பயம் இருக்குது, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பயம் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து தேட்டர் வாசலில் படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறத தாண்டி இனிமேல் இதே மாதிரி படம் பண்ணுங்க, நான் உங்கள் படம்லாம் ஃபஸ்ட்டே ஃபஸ்ட்டு வந்து பார்ப்பேன், எங்களை சிரிக்க வைங்க, நீங்கள் வந்து இதே மாதிரி படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இல்லை, ஒரு இரநூறு பேர் வந்து சொல்கிறாங்க. இரநூறு பேர் வந்து சொல்கிறாங்கன்னா ஒரு ஒரு தேட்டருக்கும் ஒரு ஒரு ஷோக்கும் அப்போ எத்தனை பேர் வந்து, அப்போ அடுத்த படம் நான் வந்து from from the director of டிக்லோனா வடக்குப்பட்டின்னு போடும்போது ட்ரெய்லர்லேருந்து உட்காந்து நோட் போடுவாங்க.
எஸ்.
அப்போ நான் அவங்களுக்கு ஒரு சில படங்கள் பண்ணி ஆகணும்.
ம்.
பட் அதுக்கு நம்மளோட கிரியேட்டிவ் ஃப்ரீடமும் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. இது ஒரு பேலன்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணும். அந்த ஸ்ட்ரைக் பண்ணுறதுல ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்குது.
ம்.
சம்பளங்கள் மட்டும் கூடுதுன்றது இல்லை, ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகுது. அதான் வந்து அதான் விஷயம்.
அதுதான் பிளஸ் இல்ல. எனக்கு இப்போ நம்ம vadakkupatti ramasamy நீங்க நெறைய இடத்துல பேசியிருப்பீங்க. நம்ம கொஞ்சம் ஃபிளாஷ்பேக் போவோம்.
ம்
டிக்கிலோனாக்கு போவோம்.
ம்
நான் பார்த்தேன். ஒரு தரமான படம், ஒரு டைம் டிராவல் பிளஸ் காமெடி.
ஆமாம்.
இது ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா டைம் டிராவல் வந்து சீரியஸா கொண்டு போவாங்க.
ம் சரி சார்.
அ இன்டர்நெட்னாலே வந்து லவ்வா இருக்கும்.
லவர் ரிவெஞ்ச்.
டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து ஒரு ரிவெஞ்ச். இது வந்து ஃபுல் அண்ட் காமெடிங்கும்போது அத மக்கள் ஏத்துப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்களா? இது நம்ம கரெக்ட்டா எழுதி கரெக்ட்டா பிரசன்ட் பண்ணிருவோம் அப்படிங்கிற எப்படி?
ஆமாம், நான் நான் ப்ரெசென்ட் பண்ணிவிடும் நான் நம்பினேன்.
ம்.
ஆனால் மக்கள் எனக்கு வந்து அந்த படத்தோட டார்கெட் சென்டர் வந்து ஏபி சென்டர் அப்படி தான் இருந்தது.
ம்.
ஏன்னா அந்த டைம் ட்ராவலுக்கு உண்டான லாஜிக் காம்ப்ளிகேஷன்ஸ், அந்த லாஜிக் காம்ப்ளிகேஷன் மூணு சந்தானம் நாலு சந்தானம் இப்படிலாம் போகும்போது என்ன ஆகுதுன்னா, எங்கள் மாமா ஒருத்தர் இருக்கார்.
ம்.
எங்கள் மாமா என்னென்னா அவருக்கு தேட்டர் போய் நார்மலாக படம் பார்ப்பார், டீ கடை பேப்பர் படிப்பார், அந்த மாதிரி.
ம்.
அவருக்கு வந்து இவன் யார் அவன் யார் அப்படின்ற ஒரு விஷயம், அந்த லெவல் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் சார் ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ ஒருத்தன் ஒரு நல்ல டீச்சர் ஒருத்தர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அந்த டீச்சரோட வேலை என்னென்னா, இருக்கிற ரொம்ப சுமாராக படிக்கக்கூடிய ஒரு குழந்தைய கூட ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க வைக்கிறது தான்.
ம்.
ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவன்ட்டு ஒரு மேக்ஸ் ப்ராப்ளம் போட்டு இது புரிஞ்சுதான்னு கேட்டா அது அந்த மாதிரி ஆகிடக்கூடாதுல்ல.
ம்.
ரொம்ப ஓவராக என்ன நம்ம, ஏன்னா நம்ம வந்து ஹாலிவுட் படங்கள்லாம் பார்த்துட்டு ஆ
எஸ். எஸ் அதேதான். இப்ப என்ன விஷயம்னா, டுவெண்ட்டி ஃபோர் வந்து சூப்பரான படம்.
ம் ம்
ஒரு ஹாலிவுட் இன்டர்நேஷனல் மூவின்னு கூட சொல்லலாம். ஆனா ஆடியன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான்.
ம் ஆமாம்
நெறைய பேர் இப்ப எங்க வீட்லயே பார்க்குறாங்க. படம் புடிக்கலப்பா.
ம்
சரி புடிக்கலன்னு சொல்றது இல்ல. புரியல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
ஆமாம்
ஏன்னா அது இடையில இருந்து பார்த்தாலும் புரியாது. எங்கேயுமே புரியாதுங்கிற மாரி விஷயம்.
ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி விஷயம்.
கரெக்ட்டா புரிஞ்சு ஒண்ணு ரைட்டிங் அந்த அளவுக்கு வருதுன்னா, அதுக்கு என்னென்ன எஃபோர்ட் போட்டீங்க உள்ள?
டிக்கிலோனால அதான் நான் என்ன பண்ணேன், முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் என்ன பண்ணிட்டேன்னா, கெட்டப்பாக சில விஷயம் மாற்றிட்டேன்.
ம்.
இப்போ இபி மணி கண்ணாடி ஒருத்தனை கொடுத்துட்டேன்.
ம்.
மாப்பிள்ளை மணி அவன் வந்து எப்பயுமே மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸில் தான் இருப்பான்.
ம்.
இன்னொன்று ஒருத்தன் வந்து ஒரு ஹாக்கி மணின்னு சொல்லிட்டு ஹாக்கி இது இதில் நான் பிரிச்சுட்டேன்.
ம்.
ஆனால் அதுக்குன்னு ஆடியன்ஸ் முட்டாள கிடையாது. எம்ஜிஆர் சார் நடித்து ட்ரிபிள் ஆக்ஷன்லாம் நான் ட்ரிபிள் தசாவதாரம்லாம் பார்த்துருக்காங்க, நவராத்திரி பார்த்துருக்காங்க, ஒம்பது ஆக்ஷன்லாம் பார்த்துருக்காங்க.
ம். எஸ்.
ஆடியன்ஸ் நம்ம க கம்மியாக இடப்படக்கூடாது. ஆனால் இந்த டைம் ட்ராவல் ஆ டைம் ட்ராவல் லாஜிக் வந்து அவங்களுக்கு புது புதுசு தான் கண்டிப்பாக.
எஸ். கம்மியா கம்மி எடை போடுறது இல்ல. கொஞ்சம் ஆ டைம் டிராவல் அத சொல்றேன்.
நம்ம பேரடாக்ஸோ பேரலல் வேர்ல்டு அதெல்லாம் நம்ம ஒன்று அதை நம்ம அதை அதை ரொம்ப கஷ்டமாக புரிய வைக்கணும்.
ம்.
அதுக்கு தான் நம்ம சிம்பிளாக நான் நான் என்ன பண்ணிட்டேன், அந்த படத்தில் வந்து ஒரு எமோஷனல் not வச்சுட்டேன்.
ம்.
எவனோ ஒருத்தன் இவன் எவன் அவன் அதெல்லாம் விட்டுருங்க, அவனுக்கு அவன் பொண்டாட்டி சரியில்லை, அத்தை அத்தைன்னு கூப்பிட்டுக்கிட்டு அப்பா அம்மான்னு கூப்பிட்டு அடிச்சு இதுக்கு கிளாப் பண்ணுறாங்க.
ம். ம்.
அவனுக்கு அவன் பொண்டாட்டி சரியில்லை, அவன் டைம் மிஷின் எடுத்துகிட்டு போகிறான், அந்த பொண்டாட்டியை வந்து கல்யாணத்தை நிறுத்த பார்க்குறான், நிறுத்திட்டான், வேற ஒரு கல்யாணம் பண்ணான், கல்யாணம் பண்ணி அங்கே போய் இதுக்கு பொண்டாட்டியே பரவாயில்லான்னு திருப்பி வந்தான், திருப்பி வந்து பொண்டாட்டியோட ஒன்று சேர்ந்தான்.
ம். ம்.
இது எல்லாருக்குள்ளே இருக்கிற ஃபேண்டசி. இது நீங்கள் டைம் ட்ராவலே தூக்கிடுங்க. டைம் ட்ராவல் தூக்கிட்டு இப்படி ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஒரு அடல்ட் லவ் ஸ்டோரி அப்படின்னு மாற்றிக்கிங்களேன். ஒரு ஒய்ஃப், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒருத்தங்க இருக்காங்க. ஹஸ்பண்டுக்கு வந்து ஒய்ஃபை பிடிக்கல. என்ன பண்ணுறான், கல வந்து க ஒரு மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது, கற்பனை கதை தான், மேரிட்டல் அதை சொல்லிடுறேன்.
ம்.
ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது இன்னொன்று ஒரு பொண்ணு மேலே லவ்வில் விழுறான்.
ம்.
பச்சை பச்சை கிளி முத்துச்சரம் கூட எடுத்துருப்பாங்க நினைக்கிறேன்.
ஆமா.
ஒரு பொண்ணு மேலே லவ்வில் விழுறான். அந்த பொண்ணுக்கிட்ட வந்து நம்ம க்ளோஸாக பழகுறான்.
ம்.
அந்த பொண்ணுக்கிட்ட வந்து அவன் காதலை பகிர்ந்துக்கிறான். பகிர்ந்துக்கிட்டு அந்த பொண்ணோட பழகுறான். அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு இந்த பொண்ணே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உணர்றான் ஒரு கடத்த தருணத்தில்.
ம்.
ஐயோ இந்த பொண்ணை நம்ம விட்டுட்டோமே அப்படின்ட்டு அந்த பொண்ணை தேடி போகிறான். அந்த பொண்ணை பார்க்குறான், காதலை சொல்கிறான், மன்னி மன்னிப்பியான்னு சொல்லிட்டு கேட்குறான். அந்த பொண்ணு அந்த பையனை மன்னிச்சு ஏற்றுக்கிறான். இது ஒரு லவ் ஸ்டோரியா?
ம்.
இந்த லவ் ஸ்டோரி தான் அங்கே உள்ளே இருக்குது. இதை நான் என்ன குருமா கிண்டி நான் சொன்னாலுமே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
ஏன்னா அது எமோஷன் ரன்னிங் கரெக்ட். ஸோ இதுதான் அந்த படத்தோட புரிதலுக்கு காரணம் இதுதான்.
ஓகே. இது ஓகே. நீங்க சொன்ன ஸ்டோரி எல்லாமே அக்செப்ட் பண்ணி ஏன் வந்து சந்தானம் சார் இதுல? இது வந்து ஒரு ஹீரோவே மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோவே பண்ணியிருக்கலாமே. சந்தானம் சார் வந்து ஒரு கா எஸ்.
சந்தானம் சார் மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ தானே.
பட் ஒரு காமெடி கலந்த ஆக்டர் அப்படிங்கும்போது, ஒரு சீரியஸான ஆக்டர், ஒரு டயர் ஒன் ஆக்டர் அந்த மாதிரி கூட வச்சு பண்ணியிருக்கலாம்.
ம் இது எனக்கு இந்த டயர் ஒன் டயர் டூவில் வந்து பெரிய உடன்பாடு இல்லை.
<laughs>
அது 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 it is always changeable. Pradeep Ranganathan இருக்கார், அவர் ஒரே படத்தில் எங்கேயோ போனார்.
ஆமா.
ஸோ கதை தான் ஒரு ஒரு ஆக்டரை த தீர்மானிக்குது.
ம்.
சந்தானம் சார் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், எனக்கு சந்தானம் சாரை பிடிக்கும். நான் என்ன மேபி என்னோட என்னோட எனர்ஜி, என்னோட எண்ணங்கள் வந்து அவரை நோக்கியே இருந்ததா என்னன்னு தெரியல.
ம்.
ஏன்னா ஆக்சுவலாக ஜெயம் ரவி சாருக்கு வேற ஒரு கதை பண்ணுறதா தான் முதல்ல சில விஷயங்கள் போச்சு. ஆனால் அது அவரோட டேட்ஸ் இல்லாததுனால அது தள்ளி தள்ளி போயிடுது. இப்போ கூட கால் பண்ணி விஷ் பண்ண சூப்பராக படம் அப்படின்னு.
ஓகே.
ஸோ அதனால் இப்போ சந்தானம் சார் ஏன்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷன் சந்தானம் இறங்கி இந்த கான்டெம்பரரியான வேர்ல்டில் நம்மளோட நம்மளோட டைரக்ஷனில் பணம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட் ஐடியா கொடுத்தாரு.
ம்.
நான் போனேன், அவர் டக்குன்னு ஓகே சொல்லிட்டார், அப்படின்னு நடந்துருச்சு. ஒன்ஸ் அங்கே இருக்கிற ஒரு பாண்டிங் இருக்குல்ல, அந்த பாண்டிங் அப்படி பேசிக்காக என்ன நான் எனக்கு அவர் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அதனால அது மேபி அது அது கனெக்ட்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஏன் இந்த காமெடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறத ஏன் போடல படத்துல?
அட நீங்கள் வேறங்க, ஆல்ரெடி சூப்பர் ஸ்டாரு நிறைய இஷ்யூ போயிட்டுருக்கு.
<laughs> ஆ.
சூப் காமெடி நயன்தாரா மேடமே சொல்லிட்டாங்க, லேடி சூப்பர் ஸ்டார்னு போடாதீங்க, சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அந்த பட்டம் அந்த பட்டம் அவருக்கு தான். அது எதுக்கு அதை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டு.
சரி, ஓகே சார். இப்போ ஜெயம் ரவி சார் விஷ் பண்ணாருன்னு சொன்னீங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் யார் யார் சார் விஷ் பண்ணியிருக்காங்க? அன்எக்ஸ்பெக்டடா வந்த ஃபோன் கால்.
ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து நிறைய ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து கால் வந்துச்சு, நல்லா இருக்குது படம், சூப்பராக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே அடுத்த ப்ராஜெக்ட் என்னன்றது தெரியும், அதை முடிச்சுட்டு வந்து பண்ணலாம் ஒன்று பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க.
ம். ம்.
ஆர்டிஸ்ட்டாக நம்ம எல்லாருமே கால் பண்ணாங்க சார். ஆர்டிஸ்ட்டாக வந்து எல்லாருமே டெக்ஸ்ட் பண்ணது உண்டு. எல்லாருமே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி சார், அப்புறம் வந்து ஜெயம் ரவி சார், அதுக்கப்புறம் நம்ம ஜீவா, நிறைய பேர் டெக்ஸ்ட் பண்ணாங்க.
ம்.
அதாவது அவங்க செட்டு ஆர்யாலாம் டெய்லி டெக்ஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ம். ஓகே.
விஷால் சார் இன்னும் படம் பார்க்கலன்னு நினைக்கிறேன், பார்த்தேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்கு அடுத்த S K bro S K bro வந்து படம் பா பார்த்துட்டு என் அசோசியேட் கிட்ட நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதா கேள்விப்பட்டேன். நான் உங்கள்கிட்ட நேரில் போய் பார்க்கணும், பேசணும். இந்த மாதிரி நிறைய நல்ல எல்லாமே நல்ல உள்ளங்கள். ஒரு படம் நல்லா இருக்குன்னா அவங்க ஆக்சுவலாக படம் நல்லா இருக்குன்னா எல்லாமே விஷ் பண்ணுவாங்க.
ம்.
ஏன் தெரியுமா? அப்போ தான் மக்கள் தேட்டருக்கு வருவாங்க, தேட்டர் மூடு கிரியேட் ஆகும். தேட்டர் மூடு கிரியேட் ஆச்சுன்னா தான் படம் பார்க்குற அந்த பழக்கங்கள் ஜாஸ்தியாகும்னு சொல்லிட்டு ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா எல்லா ஸ்டாருமே they wish the movie runs better.
ம். S. நீங்க சொல்லியிருந்தீங்க சூப்பர் ஸ்டார், உலகநாயகன் விஜய் சார் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப தூரத்துல இல்ல, ரொம்ப கிட்ட இருக்காங்க.
ம் ஆமாம்,
அப்படிங்கும்போது அவங்கள இயக்குறதுக்கான ஆசைகள் இருக்கா?
கண்டிப்பாக நிச்சயமாக அவங்கள இயக்குற ஆசைகள் இருக்குது. அவங்க நம்ம ஜானர் ஆஃப் ஃபிலிம்ஸில் அவங்களுக்காக நான்
மூணு பேத்துக்கு ஒவ்வொரு ஜானர், இன்க்ளூடிங் விஜய் சார் கூட சேர்த்து சொல்லுவேன்.
விஜய் சார்லாம் உண்மையாகவே விஜய் சார்லாம் வந்து இன்றைக்கி அரசியலுக்குள்ள அவர் களம் எடுத்து வச்சிருக்காரு. பட் இருந்தாலும் அவர் இன்னும் நிறைய நேரம் நடிக்கணும். நாங்களாம் வந்து அப்கமிங் வந்துட்டு இருக்கோம், எங்களுக்கெல்லாம் ஒரு டேட்டு கொடுக்கணும், ஏதாவது பண்ணணும், அந்த ஆசை இருக்குது சார். யாருக்கு சார் இல்லாமல் நாங்கள் படத்தை
அதான் சார், இப்போ நாங்க வந்து என்ன விரும்புறோம்னா, விஜய் சார் வந்து ஒரு யங் டைரக்டர் கூட சேர்றாரு, நீங்க கூட எடுக்கிறீங்கும் போது நாங்க வந்து ஃப்ரெஷ்ஷா ஒரு மூவி பார்க்க தான் நாங்க ஃபீல் பண்ணுவோம்.
ம் ம் ஆ ஆ
விஜய் சார் வந்து நிறைய கமர்ஷியல் படம் பண்ணிட்டாரு, பார்க்காத விஜய் சார் பார்த்தா தான் எங்களுக்கு வந்து ஹாப்பியா இருக்கும்.
ஆமாம், அவர் அவர் பண்ணலாம், ஒரு லைட் ஹார்ட்டட் காமெடி ஒன்று பண்ணலாம் அவர்.
அந்த மாதிரி ஜானர்ஸ்.
ஏன்னா ஆனால் அது அது அவரோட ஸ்டேச்சரை தாண்டி இப்போ இப்போ இந்த ஜானர்லாம் தாண்டி அவர் வளர்ந்துட்டார்.
ம். ஆமா.
அவர் எங்கே இருக்காருன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு கடவுள் ஸ்தானத்தில் போய் மக் மக்கள் வச்சுருக்காங்க இப்போ.
ம்.
ஆனால் அவர் அதை பிரேக் பண்ணி நினச்சி ஜாலியாக ஒன்று பண்ணுவோம் வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணால் சூப்பராக இருக்கும்.
இந்த காதலும் கடந்து போகும் அந்த மாதிரிலாம் சார் கூட.
அந்த மாதிரி பண்ணலாம். ஏங்க அவர் அவர் இப்போ வந்து காலேஜுக்கு இப்போ இப்போ காலேஜ் ஸ்டூடெண்டாக கூட நடிக்கலாம். அவர் நண்பன் கூட ரீசெண்டாக பண்ணார். பட் அவருக்கு என்ன தேவைன்றது அவர் பார்க்கணும். இப்போ அவர் சார் அவர் கையில் தான் இருக்குது. இப்போ நான் என்ன என்ன மாதிரி கதைகள் நான் சூஸ் பண்ணணும்.
ம்.
அப்படி ஏதாவது ஒரு ஒரு லைட் ஹார்ட்டடான படம். In fact Ajith sir, Vijay sir, Ajith சார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறங்கி ஒன்று அடிச்சாருன்னு வச்சுக்கலேன், அதுதான் மங்காத்தா.
ம். எஸ்.
இறங்கி பிரேம்ஜி இவங்களோட இறங்கி தூர்வாரி போ பொண்ணு பண்ணியிருப்பாரு.
ஆமா.
மக்கள் லவ் பண்ணிட்டாங்க அந்த இடத்த.
ம்.
ஏன்னா இப்படி ஒரு அஜித் சார் நாங்கள் பார்த்ததே இல்லைன்னு அவர்லாம் அவர்லாம் இறங்கி பண்ணலாம் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம். ஆமா.
ஸோ இவங்கெல்லாம் வந்து பண்ணாங்கன்னா உயிரை கொடுத்தாவது நாங்கள் அந்த படத்தை இட்டு கொடுக்கணும்னு ஒரு நாங்கள் எல்லாருமே, நான் இல்லை, என் ஃபெலோ செட்ஸ் எல்லாருமே உயிரை கொடுத்தாவது இட்டு கொடுத்துருவோம் அந்த படத்தை.
ம். எஸ். வாங்க உலகநாயகன்.
ம் உலகநாயகன் நான் அவரை வந்து நான் சார் சார் அவர்கிட்டலாம் பேச சார் அவர்கிட்ட போய் எது பேசினாலும் அதுக்கு ஒரு விளக்கத்தை நமக்கு வச்சிருப்பார் சார்.
ஏன்னா எல்லா ஜேனரும் பண்ணிட்டாரு. அப்படிங்கும்போது எதுல வந்து நீங்க
நம்மக்கிட்ட அவர்லாம் கதையை சொல்லவே கதை சொல்லவே பயமாக இருக்கு எனக்கெல்லாம்.
ம்.
விக்ரம் செட்டில் பார்த்தேன். விக்ரம் செட்டில் பார்க்கும்போது செட்டு டோட்டல் சைலன்ஸு.
ம்.
அமைதியாக அவர் பாட்டு அவர் பர்ஃபார்ம் மட்டும் பண்ணார். அவர்லாம் அவர் எப்படி இருந்தாருன்னா அந்த ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப முற்றும் துறந்த ஞானி மாதிரி எனக்கு தெரிஞ்சார்.
ம்.
சக்ஸஸ் மீட்டில் பார்த்தா ஞாபகம் வச்சுட்டு திருப்பி பேசினார். அவர் அவர்லாம் இறங்கி காமெடி பண்ணார்னா அந்த காமெடியெலாம் நான் எழுதுறதுக்குள்ளே எனக்கு ஆயுசு முடிஞ்சு அந்த அளவு அவர் காமெடி பண்ணுவார். அவர் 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 is always welcoming for comedy films. And Rajini sir of course, Rajini sir comedy ஜெயிலரில் first half தானே பண்ணியிருந்தார் சூப்பராக.
S.
செகண்ட் ஹாஃப் தானே ஃபுல் ஆக்ஷனில் போனார்.
ம்.
ஸோ எல்லாரு கூடயும் படம் பண்ணணும்னு ஆசை இருக்குது. பட் நான் காமெடி டைரக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அது அந்த முத்திரை நல்ல முத்திரை தானே, நல்ல முத்திரை தானே சார்.
அந்த ஒரு முத்திர குத்திருவாங்கல்ல. இப்ப நீங்க அடுத்த படமும் அதே மாரி பண்ணா, நல்லதுன்னு ஃபீல் பண்றீங்களா?
என்ன சார் இன்னைக்கு வரையும் நம்ம வந்து பாக்யராஜ் சார் என்ன லெஜெண்டரி டேரக்டர், பாக்யராஜ் சார் என்ன ஆக்ஷன் படம் அப்படின்ட்டு இருந்தார்.
ம். ம்.
ஸோ அது ஒரு சார் காமெடி ஃபிலிம்.
இல்ல அதுவே பாரதி ராஜா சார் வந்து ஒரு டைம் பிரேக் பண்ணாரு.
ம்
நான் தொடர்ந்து வில்லேஜ் ஸ்டோரீஸ் தான் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கும்போது, நான் சிகப்பு சிகப்பு ரோஜாக்கள்னு ஒரு படம் குடுத்தாரு.
ஆமாம், கரெக்டு தான். ஆனால் பாரதி ராஜா சார் வந்து மிகப்பெரிய டேரக்டராக ஜெயிச்சதுக்கப்புறம் அதை மாற்றினார்.
எஸ்.
இப்போதான் நான் உள்ளவே வந்து வந்து ரெண்டு படம் பண்ணியிருக்கோம், அதுக்குள்ள ஜானர் இது.
<laughs> ம். இல்ல சார், எனக்கு என்னன்னா, இப்ப நீங்க பெரிய ஹீரோட்ட போய் சொல்லும்போது, அவங்க ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல இருப்பாங்க.
ம்
நீங்க சொல்லும்போது, ஓ! இந்த மாரி காமெடி ஸ்டோரியா அப்படின்னு ரிஜெக்ட் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும்ல.
அப்படி இல்லை சார், பெரிய ஹீரோஸ் எல்லாருமே லைட் ஹார்ட்டடாக ஒரு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு தான் இருக்காங்க.
அப்படி இல்ல. ம். இருக்காங்க.
எனக்கு எனக்கு தெரிஞ்ச சோர்சஸ் எல்லாம் வச்சு நம்ம அவங்களோட இமேஜுக்கு ஏற்ற மாதிரி அந்த கதையை பண்ணணும்.
ம்.
நம்ம போய் திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ரொம்ப என்ன சொல்கிற குறுகிய வேர்ல்டு, அந்த வேர்ல்டு பெருசாக இருக்கணும், அந்த ரைட்டிங் பெருசாக இருக்கணும், அந்த ஆர்க் பெருசாக இருக்கணும், அந்த தீம் உன்னதமாக இருக்கணும்.
ம்.
அவங்க இறங்கி இந்த படத்தில் பண்ணுறதோட பர்பஸ் சூப்பராக இருக்கணும். நம்ம திருப்பி போயிட்டு சின்ன வேர்ல்டு சின்ன பர்பஸ்க்கு அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த பர்பஸ் பக்கத்து வீட்டுக்கு அவனுக்கும் சண்டை, இதுக்கு ஒரு காமெடி படம் அவங்க பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். ம்.
அந்த மாதிரி கதை எடுத்து போய் செம்ம காமெடியாக நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்து வீட்டுக்கும் அது வந்து ஏன் பண்ணணும், இதனால என்ன தீம் என்ன ரெசல்யூஷன் அவங்களுக்கு கிடைக்க போகுது.
ம். ம்.
ஒரு வேர்ல்டு பெருசாக இருக்கணும், அதோட அந்த படத்துக்கு உண்டான ரெசல்யூஷன் பெருசாக இருந்ததுன்னா அவங்க சூப்பராக பண்ணும். ஓ
ஹேங் ஓவர் மாரி ஒரு படம் வந்து எதிர்பார்க்கிறோம். நடக்குமா?
நடக்கணும்.
ஏன்னா ரித்திக் ரோஷன் சார் கூட சொல்லியிருந்தாரு. ரீசென்ட்டா சொன்னாரு. ஹேங் ஓவர் மாரி படம் வந்து நான் பண்ண ஆசைப்படுறேன். ஆனா யாருமே என்ட்ட வரமாட்றாங்க அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா அந்த மாரி தான் இப்ப அஜித் சாருக்கு ஒரு ஃபீல் இருக்கும். விஜய் சாருக்கு ஒரு ஃபீல் இருக்கும்.
ஆமாம்,
அந்த மாரி ஒரு பெரிய ஹீரோ வச்சு, மெயினா வச்சு ஹேங் ஓவர் மாரி ஒரு படம்.
பண்ணணும் பண்ணணும் சார் கண்டிப்பாக. அதான் சொல்கிறேன், அந்த காமெடி அப்படின்றது இப்போ மக்களுக்கு வந்து எல்லாமே படம், எல்லாமே படம் தான்.
ஆமா.
ஓகேவா? அது வந்து காமெடி ஜா ஆக்ஷன் யார் மக்கள் யாருமே அப்படி பிரிக்கல, எல்லாமே படமாக தான் பார்க்குறாங்க. நல்ல படமாக சுமாரான படம். ஸோ நல்ல படங்கள், நல்ல இந்த மாதிரி ஹேங் ஓவர் மாதிரி படங்களாக இருந்தாலும் சரி, அதை தாண்டின காமெடி படங்கள் நிறைய இருக்குது ஹாலிவுட்டில்.
ம்.
அந்த மாதிரி படங்கள் கூட ஏன் சார் ஒரு குரோனம் சைடு பண்ணக்கூடாதா?
ம்.
ஏன் ஒரு டேடிஸ் ஹோம் பண்ணக்கூடாதா? டேடிஸ் ஹோம் சின்ன கதை தான், வில்ஃபரல் நடிச்சிருப்பார். ஒரு ஒரு கெட் ஹார்ட் பண்ணக்கூடாதா? யோகி பாபு சாரையும் ஆனந்தராஜ் சாரையும் வச்சு நான் ஒரு கெட் ஹார்ட் மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு ஆசை. அந்த மாதிரி காமெடி படங்கள் இது, பட் அது அது பண்ணணும். அதுக்குண்டான தீம் எவால்வ் பண்ணி அதுக்கு என்ன நான் தயார்படுத்திக்கிட்டு போகணும். நான் இது இந்த டிக்லோன்லேருந்து நான் எவால்வ் எவால்வாக இருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன், மக்களும் சொல்கிறாங்க.
ம்.
அதுலேருந்து நான் அடுத்த எவல்யூஷன் போகணும்.
ஓகே. நீங்க வந்து உங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அதாவது சாரி, புதுசா வரக்கூடிய இயக்குனர்களுக்கு வந்து நெறைய படம் பாருங்க தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க வந்து ஒரு ப்ராப்பரா ஏடியா இல்லாத காரணத்தினால, ஒரு டைரக்டர் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு நீங்க யார நினைக்கிறீங்க?
எங்கள் தமிழில் சொல்கிறீங்களா?
எந்த லாங்குவேஜ்னாலும் எனக்கு ஃபர்ஸ்ட்டு தமிழ் தெரியும்.
ம் தமிழில் இன்ஸ்பிரேஷன்
ஏன்னா இவர் படங்கள்லாம் பார்த்து நான் இவ்வளோ விஷயங்கள் கத்துக்கிட்டேன். அது வந்து இன்னும் வரைக்கும் எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிற டைரக்டர்ஸ்.
எனக்கு பாக்யராஜ் சார், எனக்கு சுந்தர் சி சார்.
எக்ஸ்பெக்ட். ம்.
நிறைய பேர் சுந்தர் சி சாரை சொல்ல மாட்டாங்க,
ஏன்னா நெறைய பேர் சுந்தர் சி சார் பேர சொல்ல மாட்டாங்க.
நான் சொல்கிறேன்.
எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க.
எனக்கு சுந்தர் சி சார் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன்னா சார் அவர் ரொம்ப எனக்கு எனக்கு நாளை ஜட்ஜாக அவர் தான் சார். அவர் பயங்கர தெளிவான ஒரு மனுஷன் சார்.
ம். ம்.
காலம் வந்து அவர் அவர் வந்து கா ஆ
இப்போ நீங்க ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்களா சார்? அறுபத்தஞ்சு நாள் ஒரு படம் முடிச்சிருக்கீங்களா? சுந்தர் சி சார் எப்பவுமே அதான் பண்றாருன்னு எனக்கு நெனைக்கிறேன்.
சார் அவர் அவர் இந்த படத்தை நாற்பது நாள் முடிச்சிருவாரு.
முப்பது நாள் முப்பது நாள் இப்போ வந்தா ராஜாவா வருவேன்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ்
தேர்ட்டி டேஸ் கூட்டு போய் முடிக்கிறது. அந்த கல்ச்சர் இப்ப யாரும் ஃபாலோ பண்றது இல்ல.
இல்லை சார். அவர் என்னன்னா ஆஃப் லேட்டில் ஆஃப் லேட்டில் வியாபாரத்துக்குள்ளே அவர் அவர் சிக்கிட்டே தான் அவரே சொல்லியிருக்காரு என்ன டேட்ஸ் இந்த விஷயத்தை.
ம்.
இனிஷியல் டைமில் அவர் பண்ண படங்கள் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஹியூமராக இருக்கும்.
ஆமா.
அவர் அவர் ரொம்ப பிடிக்கும். Bhagyaraj sir sir Bhagyaraj sir ஒன்றுமே இல்லை, தன்னை தாழ்த்திக்கிட்டு தன்னை ஒரு காமெடியாக இன்னைக்கு இல்லை நம்ம பிரதீப் சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு அதை.
ம். ஆ. ம்.
அதாவது ஒரு லவ் டுடேல ஒன்று பண்ணி அதை அன்றைக்கே பாக்யராஜ் சார் பண்ணிட்டார்.
ம்.
ஸோ அந்த மாதிரி மணிவண்ணன் சார் இவங்களாம் எனக்கு என்னென்னா, நான் ஏன் வந்து இப்போ அப்போ அப்போ பாரதி ராஜா, பாலச்சந்திரா அவங்களாம் அவங்களாம் லெஜெண்ட்ரி, அவங்களெல்லாம் நம்ம தொடவே முடியாது.
ம். ம்.
அட்லீஸ்ட் நம்ம வந்து இவங்களோட பார்த்த பாதையில் போயிடுவோம்.
Okay sir. Sundar C சாருடைய ஃபேவரைட் ஃபிலிம்?
உள்ள தெளிதான்
சேம் எனக்கும் அதே தான். எவ்வளோ டைம் போட்டாலும் சலிக்காம பார்ப்போம்.
அது நூறு இரநூறு முந்நூறு நாள் அந்த லொக்கேஷனுக்கே நான் போய் உட்காந்துருக்கேன்.
ம்.
நம்ம அதானே இது ஊட்டியில் இப்போ அது கவர்மெண்ட்டு குவார்டர்ஸாக இருக்குது.
ஆ. ம். ம்.
இப்போ நீங்கள் போகணுன்னா அது கவர்மெண்ட் பர்மிஷன் அதுதான் போகணும்.
ம்.
அங்கே அந்த டனல்குள்ளே போவாங்க தெரியுமா, கோத்தகிரி பெண்டுக்கு வந்துடும்.
ஆமா.
அதெல்லாம் அங்கே இருக்குது இன்னும்.
ம்.
இந்த டனல் அந்த டனல் அந்த டனல் இந்த படிகள் தானே பேசிட்டு இருப்பாங்க. ஏ மாமா நீ மாமா இந்த பாட்டை தானே எடுத்தாங்க. ஏய் இந்த இந்த கட்டையை வச்சு இந்த ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு அங்கே உட்காந்து
ஒண்ணுமே இல்ல சார். ஒரே ஒரு வீடு தான். ஒரு பத்து கேரக்டர்ஸ் இருப்பாங்க. வேலைய முடிச்சுருவாங்க.
அந்த பேலஸ் இன்னும் அங்கே தான் பிரதர் இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும் அந்த பேலஸு.
ம்.
மத் அது பேர் தமிழகம், தமிழகம் ஊட்டி தமிழகம் பேலஸ் அதுதான்.
ஓகே. ம்.
ஸ்டாலின் அந்த அவர் சிஎம் யார் வந்தாலும் அவங்க எம்எல்ஏஸ் தங்குறது எல்லாமே அங்கே தான். அது அங்கே இருக்குது, போய் பார்க்கலாம்.
சரி ஓகே சார். நம்ம இன்டர்வியூ வந்து சிறப்பா போச்சு. முடிச்சுக்கலாம். லாஸ்ட்டா வந்து அடுத்தபடி அப்டேட் வந்து நம்ம கேட்க வேண்டியதே இல்ல. ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு.
அதே கொடுத்துட்டாங்க, அவங்களே கொடுத்துட்டாங்க.
ஆர்யா சாரும், சந்தானம் சார் வச்சு பண்ண போறேன்.
ஆமாம்,
எந்த மாரி ஜானர்? எப்படிப்பட்ட படம்?
ஜானர் ஒரு இப்போதைக்கு சொல்ல முடியாது, ஏன்னா அது ரைட்டிங் ப்ராசஸில் இருக்குது.
ம்.
நாங்கள் ஃபஸ்ட்டு கூட
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நெறைய இப்போ ரீசென்ட்டா ஒரு படம் பண்ணியே ஆகணும். இந்த பாஸ் என்கின்ற பாஸ்கரன் டூவாவது பண்ணணும் அப்படின்னு நெறைய பேசுனாங்க.
ஆமாம் ஆமாம் நிறைய பேசணும்.
எதுவுமே நடக்கல. அப்படிங்கும்போது நீ ஆர்யா சார் தான் சொல்லியிருந்தாரு. சாரி சந்தானம் சார் சொல்லியிருந்தாரு. கார்த்தி யோ யோகி தான் வந்து நமக்கு கரெக்ட்டு.
ஆமாம், அவர் தான் சொல்லி யார் எனக்கு, ஏன்னா ஆர்யா சார் டிக்கில் ஒன்றா பார்த்துருக்காரு.
அது பெரிய வார்த்தை இல்ல அது.
எங்கே பார்த்துட்டு அப்பயே செமையா இருந்துச்சு மச்சான் படம் அப்படின்னாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த இந்த படம் அப்படியே இந்த படத்தை ஃபுல்லாக செட் பண்ணது, ஹீரோயின் தேட்டதெல்லாம் ஆர்யா பிரதர் பண்ணார்.
ம்.
அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரலாம், ஏன்னா அவங்க ஒன்று சேரும்போது அது சரவெட்டியாக இருக்கணும்.
ஆ.
ரெண்டாவது அதை ப்ராப்பரான ஒரு ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணணும், கரெக்டாக பொருட்செலவுலையும் இறங்கி பண்ணணும்.
ம். ம்.
ஏன்னா காமெடி படமாக இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் காசு பார்க்காம இறங்கி பண்ணணும்.
எஸ்.
அது இந்த இந்த படத்தில் நான் நான் கொஞ்சமாவது புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இவ்வளோ செலவு இருக்கும்ல, காமெடி படமா தான் அப்படின்னு இல்லாமல் இந்த ஆ
ஆமா. எஸ். இந்த மேக்கிங் வீடியோ தான் பெரிய பிளஸ் சார். வெறும் காமெடி படம் கிடையாது. பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்கு.
இதில் அவ்வளோ ஒரு உழைப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி அந்த படத்தில் அவ்வளோ உழைப்பு இருக்குது. அதுக்கு ஒரு ப்ராப்பரான ப்ரொடக்ஷன் சொல்லணும். தேடிட்டு இருக்கும்போது நான் கரெக்டாக உள்ளே அமைஞ்சிருக்கேன்.
ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப பெருசாக இருக்குது. அவர் வேறு பயங்கர பில்டப் கொடுத்து விட்டாரு. ஐயோ அந்த பில்டப்புக்கு நான் பாஸ்கர் பாஸ்கர்லாம் சார் நான் தேட்டரில் பார்த்து விழுந்து சிரித்தேன், செத்துட்டேன்.
நாங்களும் ரொம்ப எதிர்பார்க்கிறோம்.
அந்த அளவுக்கு காமெடி இருக்குது. அதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணணும்னா சாதாரண வேலை பண்ணவே முடியாது.
ம்.
அதை அதில் ஒரு எயிட்டி பர்சன்ட் பண்ணால் போதும், sixty seventy percent eighty percent பண்ணால் போதும்.
Okay sir. எப்போ சார் ப்ராஜெக்ட் நெக்ஸ்ட் இயர் எதிர்பார்க்கலாமா?
அதை கூடிய சீக்கிரம் இந்த இந்த சக்ஸஸ் பார்ட்டிலாம் முடிச்சுட்டு உட்காந்து ஒழுங்காக டிசிப்ளினாக திருப்பி எழுத ஆரம்பிக்கணும். போதும், பத்து நாள் போதும் கொண்டாடுறதுக்கு. அதுக்கப்புறம் அதை அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம்.
Okay sir. இது லாஸ்ட் ஒரு கொஸ்டின். இந்த இன்டர்வியூஸ்லாம் குடுக்கறது எவ்வளோ ஹேப்பியா இருக்கு? ஆனா தொடர்ந்து பத்து இன்டர்வியூலாம் குடுக்கறது, இதெல்லாம் எதிர்பார்த்திருக்கீங்களா அந்த லைஃப்ல?
அது கண்டிப் கண்டிப்பாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் எந்த எல் எல்லா எந்த சேனல் கூப்பிட்டாலும் நான் போய் நான் வந்து வெல்கமிங்காக கொடுக்குறேன். ஏன்னா இதுக்கு தானே நம்ம ஆசைப்பட்டோம்.
ம்.
இந்த ஒரு விஷயத்தான் நம்ம கஷ்டப்பட்டு நம்மளோட எண்ணங்கள் என்னன்றது பகிர்ந்து, இன்டர்வியூன்றதுக்காக நான் ஃபேமஸ் ஆகன்றதுக்காக கிடையாது.
ம்.
என்னோட எண்ணம் என்ன, கார்த்திக் யோகின்ற நபர் யார், இவன் இவனோட சித்தாந்தம் என்ன, இவன் எதுக்காக வந்தான்றதுக்காக இத்தனை வருஷம் இயங்கிட்டு இருந்தோம்.
ம்.
அந்த அடையாளம் வந்து கிடைக்கும் போது நான் கண்டிப்பாக எல்லா இன்டர்வியூ போய் கொடுக்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Okay sir. Thank you so much sir. கூப்பிட்ட உடனே வந்தீங்க.
Thank you thank you thank you
இந்த discussion எனக்கு ரொம்ப ஃபேவரைட் அப்படின்னு சொல்லலாம்.
thank you thank you thank you.
Thank you so much.
ரொம்ப ரொம்ப நன்றி மிஸ்டர் நிரஞ்சன். சவுக்கு மீடியாவுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே. நெக்ஸ்ட் நம்ம ஆர்யா சார், சந்தானம் சார் படத்துல வந்து அதுக்கு ப்ரமோஷனுக்கு நம்ம கண்டிப்பா பார்ப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you thank you.
Okay sir. Thank you sir.